அண்ணாமலை போன்றவர்களால் தான் வந்து மத்தியில் வந்து தரம் தாழ்ந்து விட்டது பாஜகன்னு சொல்லிட்டு விட்டது சொல்லியிருக்காங்க அப்படின்னா தரம் தாழ்ந்து விட்டதா தரம் தாழ்ந்து விட்டதா வேற என்ன சொன்னார் சரியான வார்த்தை என்னங்கண்ணா கேட்குறேன் தெரியுமா ஆனால் ஒரு விஷயம் புரிந்து கொள்ளணும் இன்னைக்கு கண் முன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற அந்த அற்புதமான கட்சியாக கண் முன்னால் சில தலைவர்கள் தங்களுடைய சுய லாபத்திற்காக அழித்து கொண்டிருக்கின்றார்கள் தமிழகத்தில் எல்லா மக்களும் அதை பார்க்கிறோம் தங்களுடையாக அதிகார வெறிக்காக கூட இருக்கக்கூடிய ரெண்டு பேர்த்த பத்திரிகையில பேச வச்சு பேச வச்சு எப்படியாச்சும் அதிமுக கட்சியை காப்பாத்திடலான்னு பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கனவு கண்டு கண்டுகொண்டிருக்கின்றார் அவர்கள் முன்னால் இந்த மூன்று நான்கு தலைவர்களுடைய சுயலாபத்திற்காக அவர்கள் சுயலாபத்திற்காக செய்யக்கூடிய அரசியல் காரணமாக அது அழிந்து கொண்டிருப்பதை எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறார் காரணம் தொண்டர்கள் எல்லாம் மாற்றுக் கட்சியை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்து குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி பெருமளவில் வர ஆரம்பிச்சுட்டாங்க அதனுடைய தாக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு சதவீதத்தை நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் இது முதல் விஷயம் இரண்டாவது நம்பிக்கை துரோகி அப்படிங்கிற பேர் வந்து ஒருத்தருக்கு பொருந்தும் அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி அவர் நம்பிக்கை துரோகி அதாவது பிரதமர் அவர்கள் கூட்டிகிட்டு போய் டெல்லியில் பக்கத்துலேயே உட்கார வைப்பார் ஆனால் இங்கே வந்து சுயலாபத்திற்காக சுயலாபத்திற்காக இதெல்லாம் பாருங்கள் சுயலாபத்திற்காக இதை விட அக்கறை பச்சை இந்த கரையை விட அந்த கரைக்கு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக பாரதிய ஜனதா கட்சி வேண்டாம் என்று சொல்லி ஒதுங்கியவர் யார் எடப்பாடி பழனிசாமி அவர் அதற்கு மக்கள் என்ன பாடம் போட்டுனாங்க பல இடத்துல டெபாசிட் இழக்க வச்சாங்க தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் இவ்வளவு பெரிய ஒரு கட்சி ஒரு நம்பர் டூ கட்சி நம்பர் ஒன் கட்சியாக ஆளும் கட்சி எத்தனை இடத்துல டெபாசிட் இழந்திருப்பதற்கு ஒரு கின்னஸ் ரெக்கார்டாக இன்றைக்கி அதிமுக அத்தனை இடத்துல டெபாசிட்டை இழந்திருக்கு காரணம் அதிமுக கட்சி நன்றாக இருந்தாலும் கூட தலைவர்கள் சரியில்லை என்பதற்கு என்கின்ற காரணத்திற்கு மக்கள் இன்றைக்கி பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கு நூற்றி முப்பத்தி நான்கு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்காரு எப்போ நிறைவேற்ற போகிறாரு இன்றைக்கி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நூற்றி முப்பத்தி நான்கு தேர்தல் வாக்குறுதி தமிழக மக்களுக்கு கொடுத்து எப்போ நிறைவேற்ற போகிறாரு கோயம்புத்தூருக்கு நாங்கள் கொடுத்துருக்கக்கூடிய வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றுறோம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக மக்களுக்கு நூற்றி முப்பத்தி நாலு வாக்குறுதி கொடுத்துருக்காரு எப்போ நிறைவேற்றுவார் எம்பி இல்லாமல் எங்கே போய் நிறைவேற்றுவார் எந்த ஊரில் போய் பேசுவார் அதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுவதற்கு முன்பு சிந்திச்சு பேசணும் இதே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு நூற்றி முப்பத்தி நான்கு வாக்குறுதி அவர் கொடுக்கலையா இன்றைக்கி அதிமுக பதிமூணாயிரம் ஓட்டு எக்ஸ்ட்ரா வாங்கி கோயம்புத்தூரில் டெபாசிட் வாங்கியிருக்கிறார் பதினாறு புள்ளி ஆறு சதவீதம் வாங்கி தான் டெபாசிட்டே போயிருக்கும் பதினேழு சதவீதம் வாங்கி தப்பிச்சுக்கிட்டான் இன்றைக்கி வீரவசனம் கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்கிட்ட வீரவசனம் பேசிகிட்டு இருக்கார் வெறும் டெபாசிட் வாங்கின கட்சி இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி கூட சொல்கிறேன் நீங்கள் கோயம்புத்தூர் உங்கள் கோட்டை தானே பத்துக்கு ஒம்பது எம்எல்ஏ உங்களு தானே ஆறுக்கு ஆறு மாநகரத்தில் எம்எல்ஏ உங்களுக்கு தானே எதுக்கு பதினேழு சதவீதம் போனீங்க உங்களை விட இரண்டு மடங்கு முப்பத்தி நான்கு சதவீதத்திற்கு மேலே பாரதிய ஜனதா கட்சி அங்கே ஓட்டு வாங்கிடுது இவர் டெபாசிட் ஜஸ்ட்டு வாங்கினது பெருசு இல்லையாமா பதினேழு சதவீதம் ஓட்டு வாங்கினது பெருசு இல்லையாமா ஆறு எம்எல்ஏக்கள் வச்சுக்கிட்டு மூன்று சட்டமன்ற தொகுதி கோயம்புத்தூரில் டெபாசிட் எழுந்திருக்காங்க சிங்காநல்லூர் டெபாசிட் போச்சு அவருடைய வேட்பாளர் இருக்கக்கூடிய சொந்த தொகுதி டெபாசிட் போச்சு ஆறில் மூன்றில் டெபாசிட் காலி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எனக்கு அறிவுரை சொல்கிறார் இந்த கட்சி எப்படி வழிநடத்த வேண்டுமா நான் எப்படி மாநில தலைவராக இருக்கணுமா பாரதிய ஜனதா கட்சி நான் எப்படி வளர்த்தணுமா அதனால் அவங்க கட்சி முன்னாடி கறந்துக்கிட்டு இருக்கு கரையாணை போல் அவர் கட்சி கோயம்புத்தூரில் டெபாசிட்டை ஜஸ்ட் வாங்கியிருக்கிறாங்க மூன்று சட்டமன்ற தொகுதி கோயம்புத்தூர்ல டெபாசிட் போயிருக்கோம் தமிழகத்தில் இத்தனை இடத்துல மூன்றாவது நான்காவது வந்திருக்கிறாங்க டெபாசிட் இழந்திருக்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்ணாடி எடுத்த ஒரு முகத்தை நல்லா பார்த்துக்கணும் நல்லா பார்த்துக்கிட்டா கண்ணாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அறிவுரை சொல்லும் அதிமுகவினுடைய பொதுச் செயலராக எப்படி இருக்க வேண்டும் என்று கண்ணாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அறிவுரை சொல்லும் ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தயவு செஞ்சு எனக்கு அறிவுரை சொல்ல வேண்டாம் இன்னொன்று நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இன்னொன்று எடப்பாடி பழனிசாமி அவருடைய சரித்திரம் எல்லாத்துக்கும் தெரியும் ஏன்னா நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியை பற்றி அவர் தவறாக பேசியதற்கு நான் பதிலடி கொடுத்தாக வேண்டும் இந்த கட்சியினுடைய மாநில தலைவர் என்கின்ற முறையில் எங்கள் கட்சி அகில இந்திய அளவில் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்கும் மூன்றாவது முறையாக மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சிக்கு வந்திருக்கும் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க எத்தனை தோல்வி ரெண்டாயிரத்தி பத்தொம்பது தோல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தோல்வி ஈரோட்டைய சொந்த கோட்டை சொந்த ஊருன்னு சொல்லி நின்னார் ஈரோட்டில் நான் தான் நிற்கணும்னார் ஏன் ஓபிஎஸ் நிற்க வேண்டாம்னு சொன்னார் என்ன சொன்னார் அண்ணாமலைக்கு ஈரோட்டை பற்றி சில காரணம் தெரியும்னா அன்னைக்கு உண்மை நான் சொல்கிறேன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொலைபேசி மூலமாக எங்கிட்ட என்ன சொன்னார் இன்றைக்கி அவர் ஈரோடு பை எலெக்ஷனை பற்றி பேசியிருக்கார் அண்ணாமலைக்கு ஈரோடு பை எலெக்ஷனுடைய சீக்கிரெட்டு தெரியும் அதை தெரிஞ்சு அவர் பொய் சொல்கிறார் சீக்ரெட் என்ன தொலைபேசியில் என்கிட்ட சொன்னார் இது என்னுடைய சொந்த ஊர் என்னுடைய கோட்டை நான் ஒன்றரை லட்சம் ஓட்டில் ஜெயிக்க போகிறேன் அதனால் நான் மட்டும் நிற்கணும் கொஞ்சம் ஓபிஎஸ் அண்ணாங்கிட்டெல்லாம் நீங்கள் அறிவுறுத்துங்க நான் மட்டும் நிற்பதற்கு நீங்கள் ஏற்பாடு செஞ்சு கொடுங்கன்னு அவர் சொல்லலையா இதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஈரோடு பை எலெக்ஷனுடைய சீக்ரெட் அவர் சொன்னார்ல ஈரோடு பை எலெக்ஷனுடைய சீக்ரெட் அண்ணாமலை தெரிஞ்சு இந்த மாதிரி பேசுகிறத நான் கண்டிக்கிறேன்னு சொல்கிறேன் சீக்ரெட் நான் சொல்கிறேன் சொந்த ஊர் என் சொந்த ஊர் அம்மாவுனுடைய ஊர் இந்த ஊரில் நான் பிறந்தேன் அப்படின்னு ஈரோடு பை எலெக்ஷன் என்ன அதற்காக கண்ணியமாக கம்பீரமாக ஓபிஎஸ் அண்ணன் ஒரு வார்த்தை கூட பேசாமல் இந்த கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாம் ஒன்றாக ஓட்டு போட வேண்டும் என்பதற்காக ஒதுங்கி நின்னார் அவருக்கு என்ன மரியாதை நீங்கள் கொடுத்தீங்க அவருக்கு என்ன மரியாதை கொடுத்தீங்க இப்படி சொல்லித்தானே ஈரோடு பைய எலெக்ஷன் எத்தனை வாக்கு வித்தியாசத்தில் தோற்றிங்க எத்தனை வாக்கு வித்தியாசத்தில் தோத்தீங்க எவ்வளவு ஆயிரம் ஆயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தோத்துட்டு இன்னைக்கு ஈரோடு பை எலெக்ஷனுடைய உண்மை அண்ணாமலைக்கு தெரியும் தெரிஞ்சும் சரித்திரத்தை திரித்து பேசுகிறாருன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னதை நான் கண்டிக்கிறேன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்னுடைய கண்டனத்தை நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன் அதே நேரத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிக்கிற சொன்ன காரணம் என்ன தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சரியில்லை அதனால் புறக்கணிக்கிறேன்னு சொன்னார் என்ன சொன்னாரு ஈரோடு பை எலெக்ஷன்ல கொள்கைபடிகள் நடந்துச்சு அது விக்கிரவாண்டியில் நடக்கும் அதனால மாநில தேர்தல் ஆணையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடக்க போதா அதையும் புறக்கணிப்பாரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லுகின்ற லாஜிக் படி பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு விக்கிரவாண்டி எலெக்ஷனும் நான் புறக்கணிக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கும் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புறக்கணித்து விட்டு ஒதுங்கி இருப்பாரா அப்படிங்கிற கேள்வியை திரும்ப நான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வைக்கிறேன் நீங்கள் சொன்ன காரணம் வேறு விக்கிரவாண்டி புறக்கணிக்கிறதுக்கு சட்டம் ஒழுங்குன்னு சொல்லி இன்னைக்கு என்ன சொல்றீங்க ஈரோடு பை எலெக்ஷனில் குளறுபடி நடந்துச்சு அதனால விக்ரவாண்டி நான் புறக்கணிக்கிறேன் புது புது காரணங்களை தினமும் கூட கண்டுபிடித்து கண்டுபிடித்து சொல்லக்கூடிய ஒரு வித்தகராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாறி தவிர தமிழக மக்களுக்கு ஒரு பொறுப்புள்ள ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அவருடைய செயல்பாடுகள் இல்லை என்பதை தமிழக மக்கள் எல்லா இடத்துலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க கூட்டணியில் கூட்டணியில் அதிமுக இல்லை அப்படின்றதுனால இந்த வார்த்தை முதல் தொடர்ந்து நடந்துக்கிட்டே வருது அவர் சொன்னதில் பதிலடி நான் எதுவும் சொல்லி அண்ணா அவர் தானே பதில் சொன்னார் என் கட்சி எப்படி நடத்த வேண்டும் என்று எனக்கு அறிவுரை சொன்னார் என்னைக்கு கோயம்புத்தூரில் அவர் கட்சி எப்படி நடத்தணும் நான் அறிவுரை சொல்கிறேன் டெபாசிட் ஜஸ்ட் வாங்கியிருக்கிறாங்க டெபாசிட்டே போயிருக்கும் கோயம்புத்தூரில் மூன்று தொகுதியில் டெபாசிட் இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இவர் நூற்றி முப்பத்தி நாலு வாக்குறுதி கொடுத்திருக்காரு எப்போ நிறைவேற்ற போகிறாரு கோயம்புத்தூருக்கும் தமிழகத்திற்கும் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி கொடுத்த வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றுறோம் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்ல வேண்டும் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சொன்னால் நூற்றி முப்பத்தி நாலு வாக்குறுதி எப்போ நிறைவேற்ற போறீங்க அதை தாண்டி கட்சி பாரதிய ஜனதா கட்சி எப்படி இருக்கணும் அப்படின்னு அவருடைய கடவு இங்கே பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு அடிமையாக இருப்பதற்காக இந்த கட்சி இல்லை தமிழக மக்களுக்கு நல்லாட்சி கொடுப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி இருக்கு அதனால் உங்களை அங்கீகாரம் செய்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு என்ன சொன்னீங்கன்னா பொறுமுதுகுளை குத்துனீங்க அதான் நீங்கள் கொடுத்த பரிசு அதனால் இவர்கள் எங்களுக்கு நம்பிக்கையை பத்தி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எனக்கும் பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை காரணம் அவருக்கு அந்த அருகதை இல்லை எக்ஸாக்ட்லி என்ன நம்பிக்கை துரோகத்தை எடப்பாடி பழனிசாமி அவர் சொன்னதை நான் சொல்றேன்னா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சி காரணம் சொல்றார் காரணம் யார் நானா இவரா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஆட்சியில் இருந்தார் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அவர் அதனால பல விஷயங்களை புரிஞ்சுக்கணும் ஈரோடு பை எலெக்ஷன் அப்போ என்ன சொல்லி பை எலெக்ஷன் நின்னார் இன்னைக்கு சொல்கிறார் சரித்திரத்தை மாற்றி நான் பேசுறதுக்கு விருப்பம் இல்லை ஆனால் அவர் சொன்னதுக்காக நான் பேச வேண்டிய கட்டம் ஈரோடு பை எலெக்ஷனுடைய உண்மை அண்ணாமலைக்கு தெரியும் உண்மை தெரிந்தும் அண்ணாமலை சரித்திரத்தை மாற்றி பேசுகிறனால நான் கண்டிக்கிறேன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு தொலைபேசிங்க என்ன சொன்னீங்க எங்கள் சொந்த ஊர் நாங்கள் தான் நிற்கணும் எல்லா சீட்டும் ஜெயிச்சிருவோம் ஒன்றரை லட்சம் ஓட்டில் ஜெயிச்சிருவோன்னு சொன்னார்ல சொல்லித்தான் நீங்கள் நின்னீங்க எத்தனா எத்தனாயிரம் ஓட்டில் தோற்று அறுபதாயிரம் வாக்குக்கு மேலே நீங்கள் தோக்கலையா ஓபிஎஸ் அந்த கண்ணியமாக நாகரீகமாக நீங்கள் சொன்னதுக்காக இந்த கட்சி வாக்குகள்லாம் ஒரே இடத்துக்கு வர வேண்டும் இரண்டு மூன்றாக பிரியக்கூடாது என்பதற்காக ஓபிஎஸ் அன்னைக்கு ஒதுங்கி நின்னாரல்ல இன்னைக்கு சரித்திரத்தை மாற்றி பேசுறது நானா சரித்திரத்தை மாற்றி பேசுறது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சார் விஜய் அவர்கள் சார் விஜய் அவர்கள் சார் விஜய் அவர்கள் தலைமை மாறுறது வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அது அதுக்கான சாத்திய அண்ணா அதாவது ஒரு சேர் போட்டு தலைவன் ஒருத்தர் உட்காந்துக்கலாம் சுற்றி தொண்டர்கள் இருக்கணும் இன்னைக்கு தொண்டர்கள் எங்கன்னா இருக்கா தொண்டர்கள் எங்க சென்னையில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம்னு கூட்டம் போடுறாங்க எத்தனை பேர் பாருங்க எத்தனை பேர் வர்றாங்க பழைய அதிமுகவா அம்மாவர்கள் இருந்த அதிமுகவா புரட்சி தலைவர்கள் இருந்த அதிமுக பேர் வர்றாங்க இத்தனை அமைச்சர்கள் இத்தனை தலைவர்கள் இத்தனை மாவட்டத்தை இத்தனை பேர் கூட்டிட்டு வர்றாங்க ஆனால் தொண்டர்கள் கரைய ஆரம்பித்து எல்லா வேற வேற பக்கம் போக ஆரம்பிச்சிட்டாங்க தேசியத்தின் பக்கம் வர ஆரம்பிச்சிட்டாங்க எப்படி புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அவர்களை தொண்டர்கள் பார்த்தாங்களோ நீங்க அதே மாதிரி நரேந்திர மோடி ஐயாவை பார்க்கலாம் எல்லோரும் வர ஆரம்பிச்சுட்டா நீங்க தனியா சேர் போட்டுக்கிட்டு கூட நாலு பேர்த்த வச்சுக்கிட்டு பிரஸ் மீட்டா கொடுக்கலாம் ஆனால் கேட்பதற்கு கட்சியில் யாரும் இல்லை என்கின்ற உண்மை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எப்ப புரியும் நான் தெரியல